எங்கள் நாடகத்தை வாழ்த்தி எந்த வாழ்த்தி எந்த வாழ்த்தி
வாழ்கவே என்ன வாழ்கவே.
கூத்துக்காசாமியை நீங்கள் பார்த்து நீங்கள் ஐயக்களை எந்தமார்களே உங்கள் ஆறு வாரத்தை அடக்கி உட்காருங்களே.
இவனாடிய கூத்து அருமையில அண்ணன் அக்கவர்கள் உங்க ஆரவர பேச்சுக்கள் பண்ணுங்களே.
எந்த பெருமையுள்ள எந்த பெருமையுள்ள ஐயக்களை எண்ணமார்களே உங்கள் ஆறு வாரத்தை அடக்கி உட்காருங்களே. பொறுமையுள்ள அம்மாக்களே என்ன
மார்களே நோட்டீஸ் பரிசுடா.
அம்மாக்களே அக்கமார்களே உங்கள் பெண்களை பேசாமல் நில்லுங்களே. அருமையுள்ள ஐயக்களை எண்ணமார்களே உங்கள் ஆறு வாரத்தை அடக்கி உட்காருங்களே.
டேய் நம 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 டேய் நம நம கன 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 செய்யா தோர வரியா கம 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 கமயா
வரம்பு அல்லாம கொள்ளாம
ஆவாரம் பூவாக எல்லாமே இல்லாம அணைக்க துடிச்சிருக்கு.
வரம்பு அல்லாம கொள்ளாம அன்னைக்கு துடிச்சிருக்கு. அஞ்சாறு நாள் அச்சாரம் போட தெரிஞ்சுத வச்சிருக்கு. திறந்த மனசுக்கு தண்ணி தர வேணுமா? தரப்புறந்த அள்ளிக்கர நீ வாமா. மன குளிருக நச்சுக்க வாடா தீர்வடா அழக கட்டி பிடிச்சுக்க
அடியே
வாரியா.
நான் வந்தமலே மரியா. டேய் நம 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 டேய் நம நம நம.
போற முன்னால நீ வாட பின்னால நான் ரோட்டத்துக்கு.
நான் போற முன்னால நீ வாடி பின்னால நாக்க தோட்டத்துக்கு. பேசாத கண்ணால என்ன வாடுற வாட்டத்துக்கு.
சின்ன சின்ன பிள்ளை சில்லறைக்கு சிதறுது, சொந்தமா கண்டு என் மனசு பதறுது,
சிரிப்பு சிரிச்சில எம்மன சம்பதருது, சாந்த மனசில எம்மன சம்பதருது. பவள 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 வாகில பெறுகிற அழக
மனசு பட்டு துடிக்குது.
அடியே
ஆ, பார்க்காமலே பொறியா.
என்ன லாலா லோலான்னு கருமத்தை 11 மணிக்கு மேல லாலா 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 எதுல மோதிரம் தெரியல.
சோறுங்கிறாரு.
வர வர ஏத்தா உனக்கெல்லாம் அறிவு மான சூடு சொன்னல. ஒரு ஆம்பளை மறந்து தெரிய வேண்டாமா? ஒரு ஓரமா போய் நின்றாங்கத்தா வா ஜவுரியத்துக்கு இங்கதான் ஆடுறீங்க. உன்னை ஆட முடியாது யாருங்க முதல்ல. எல்லாம் முறைஞ்சிட்டு இருக்கு பொம்பளை பிள்ளை. என்ன
ஏமா முறைக்கிற, அரைக்கிற, முழுக்கிற, முருகைக்கிற?
யார முறைக்கு ஆளு மூஞ்சி மோல எவ்வளவு அறிவு இருக்கா, சூடு சொல்லுங்க, மானங்க வெக்க ஆம்பளைனா சோத்தா திங்கிற திங்க ஆள் அறிவு ஒரு அவ்வளவு அழகான ஒண்ணு ஆடிக்கிட்டு இருக்கிறேன். பார்த்து ஒண்ணு கண்ணு மேல பின்னால இருக்காயா? நீ வந்து இடிச்சிட்டு நீ ஏன் அந்த இடிச்ச?
எத்துமா உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை?
நீ என்ன தெரிவிட்டு இருக்க நீ?
அவ்வளவுதானம்மா. உன்னை ஒரு இடி அடிச்சுட்டா அவ்வளவுதானே.
என்ன அவ்வளவு சர்வ
இருமா வர்றேன். உன் சொந்தம் எடுத்துக்கிட்டனா இல்ல உனக்கு எனக்கு ஏதாவது ஸ்நான பிராப்தி உண்டா?
ஐயா
ஒரு இடி அடிச்சதுக்கு என்னமோ உடனே அறிவு இருக்கா, மானம் இருக்கா, சூடு இருக்கா, சொரணை இருக்கா நினைக்கிறேன். உனக்கு எனக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு இடி அடிச்சுட்டா, ஒரு இடி அடிச்சுட்டா அவ்வளவுதானே.
என்ன? ஆமா அது சரி.
நீ வேணா ரெண்டு இடி அடிச்சுட்டு போ.
நீ இப்ப போல எப்படா இடிக்கும் அழைக்கிற மாமா மச்சான், நீ இடிச்ச செவன நிக்கிறாரு.
உன் சௌரியத்துக்கு பேசிட்டு
நீ ரொம்ப பசியில வாத்து பண்ணி யார் சார்? நீ தான் பசி சவரியத்துக்கு யாரு?
பேசித்தானே குடியாந்துருக்காங்க.
நீ சம்பந்தமா பேசாத, நீ பேச பேசு அது போதும்.
ஒரு ஆம்பளை நடத்துறது உனக்கு தெரிய வேண்டாமா?
உனக்கு தெரியாம ஆடிக்கிட்டு இருக்கிறது
இது பொம்பளைன்னா அச்ச மடம் நானா பயிர் போவேன்னு நடுவுல உட்காந்துருக்கணும்.
எல்லாம் வீட்டுக்குள்ள இருந்து நல்லா பேர் அந்த காலம் வீட்டுக்குள்ள இருந்தது. எப்ப வெளியேறோம் அப்ப வரது, எப்ப வீட்டுக்குள்ள இருக்கணும் இருக்க நினைச்சாலும் இருப்போம், இல்லைன்னா இல்ல.
இப்படி கிளம்புங்க. அப்புறம் சுனாமி வராம என்ன வரும்?
சுனாமி ஆயா
உங்க வீட்டுக்குள்ள இருக்க மாட்டாங்களாம். நாங்க இப்படித்தான் நாங்க வெளியே வருவோம். பொம்பளை பிள்ளை பேசுதுதான் என்ன வச்சு பேசுறீங்களா?
யாரு என்ன வீட்டுக்குள்ள இருந்து எதுக்கு நான் வீட்டுக்குள்ள இருக்கணும் கேக்குறேன்.
ஏன் பேச்சுக்கு பேச்சு பேசலாம் உனக்கெல்லாம் மண்டை வெடிச்சிருமா?
உனக்கு கொண்டு வச்சு மாதிரி கேக்குறேன். நீ பேசலாட்டி
தலையில அடிச்சா வயிற்றுல போய் கெட்டு பண்ண ரொம்ப பேசிக்கிட்டு தெரியும்.
நான் சட்டே கீழே வந்து மேல கலங்கிற பாத்துக்காரு.
உன் மூஞ்சில என் பீச்சாங்கைய வச்சுக்கிட்டு தேய்க்க மிதிச்சுட்டு பேசுற நீ எல்லாம்
யாரும் யாரும் இல்லை தைக்கிற மூத்த வந்து கண்ணு விட்டு பாரு மூஞ்சி வச்சுட்டு ஏன் வச்சுக்கிட்டு இருக்க நீ?
அசிங்கம் பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. அசிங்கம் பேசாது. ஏமா மூத்திர கொஞ்சம் பிய நிறையமா பேச இங்க வந்திருக்கோம். நம்மளை செலவு பண்ணி அதுக்காக குடியாந்துருக்காங்க.
அதுக்கு
தாய பிள்ளைய முன்னாடி உட்காந்துருக்கு பேசுது பாருங்க. பொம்பளை பிள்ளை என்ன பேசுது பாருங்க.
உண்மையா சொன்ன
மூத்திரத்தை குடிச்ச கண்டுபிடிச்சி மாதிரி இருக்காமா.
உண்மையா சொல்ற கொடைடா உனக்கு.
கருமம் இப்படித்தான் பேசி தலைக்கிறா.
ஐயா உன் வாயில ஒரு வராது.
டீசெண்டா பேசுமா. நான் ஆம்பளை அப்படித்தான் பேசுவேன்.
ஏன் பொம்பளை இப்படிதான் பேசுவேன் நானு.
நான் ஆண்பால், நான் காட்டான்.
நான் பெண்பால், நானும் காட்டாது.
நான் காட்டானா இந்த பிள்ளைங்களா?
ஏன்
காட்டி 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 மாட்டி
நான் மாட்டான். நான் ஓனர்.
ஓ நீ யோசிச்சுதான் யோனி.
எது அசிங்கம் பேசக்கூடாது. இந்த ஒரு வயித்தை காப்பாத்துறதுக்காக தவறான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தக்கூடாது.
என்னைக்கு நான் பேச மாட்டேன், பேச வச்சா அண்ணா
எனக்கு இந்த அசிங்கம் பேசுற ஆளுகளை கண்டாவே பிடிக்கிறது கிடையாது.
எனக்கு ரொம்ப பேச ஆம்பளையும்
ஆமா, எவ்வளவு நாளைக்கு தான் பேசிக்கிட்டே இருக்கிறது.
அதுவும் எங்க வேணாலும் அசிங்கம் பேசுங்க, எங்க கண்டாரா மட்டும் அசிங்கம் பேசக்கூடாது.
நீ பேசவே வேண்டியது.
இது நாங்க ஆம்பளை எதையும் செய்வோமா?
நாங்க எதுவும் செய்ய முடியல உங்களை செய்வாங்க.
நாங்க செய்யதான் செய்வேன்.
நானு
ஏட்டா நான் 10 பொம்பளை எடுத்துட்டு தெரியுமா? எங்க அப்பா பொண்ணாத யாருமா கட்டாரப்பட்டி மந்தையில உட்கார்ந்து சொன்னாரு, ஏய் என் மைய வீரண்டா உட்காந்து 10 பொம்பளை எடுத்துறாயா, அதை கொடுக்க முடியலடா அப்படின்னு மார்தடி சொல்லிக்காருமா. இதுக்காக நீ 10 பையில கூட்டிட்டு உங்க அப்பா வந்து சொல்ல முடியுமா? ஏமாறுறது மட்டும் இல்ல, அதுவும் 10 பையில கூட்டிக்கிட்டு தெரியுதுடா, வண்டி லைன்ல போய்கிட்டு இருக்கடா அப்படின்னு பேச முடியுமாமா?
எல்லாம் கை கேளு. ஏங்க எல்லாம் கை தட்டுறீங்களே, இது ஒரு பெருமையா பார்த்தா பொம்பளை வச்சிருக்கிறது.
பேசி பேசுற
இருந்தா ஒரு ஆட ஒழுங்கா இருக்கிறது, இல்ல இருக்கப்படாத. 10 இருந்தா நல்லா பையா வச்சுக்கலாம்.
10 பொம்பளை வச்சு அலை கொடுக்கறதே.
அப்புறம் சீக்கிரத்துல இப்படிதான் உன குற்றம் புரிஞ்ச மாதிரி
எம்மா ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஆம்பளை ஆளு அதிகமான
டீஷர்ட்டா பேசுங்க.
சும்மா கிளப்பி விட்டுற உனக்கு.
டீஷர்ட்டா டீஷர்ட்டா.
ஏமா நாங்க ஆம்பளை ஆளுங்க 10 பொம்பளை இழுத்துக்கிட்டு தெரிஞ்சாலே எங்களுக்கு பெருமை தான். கல்யாணமே பண்ணிக்காம இருந்தாலும் கர்ம வீரர்னு சொல்லுவாங்க.
எது
ஆமா ஆமா.
நீ நான் ஒரு ஆளை விட்டு மறால கூட்டிட்டு போனாலும் உனக்கு கெட்ட பேருந்தேன், கல்யாணமே ஆகாம இருந்தாலும் உனக்கு கெட்ட பேருந்தேன்.
அது சரி.
கைட்டா முடிஞ்சதுக்கு என்ன தோசை முடிச்சு தொலைஞ்சிருக்கிறா பாரு, கல்யாணம் ஆகாம தெரிஞ்சு அலைகிறா அப்படின்னு பேசுவாங்க. ஆம்பளை நாங்க எப்பதான் வேணாலும் பண்ண முடியும். ஆம்பளைக்கு ஈக்குவலா பேசிக்கிட்டு இருக்கிற நீ
யாரு முடிஞ்சா பேசி பாரு சொல்லிட்டு இருக்க நீ.
எது?
நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சோம்.
சரி ஆரம்பி,
ஆரம்பிச்சு ரொம்ப நேரம் ஆரம்பிச்சு ரொம்ப நேரம் நம்ம.
என்னமோ பேச ஆரம்பிக்கிறோம்ன்ற. ஏமா நல்லது கெட்டதா இப்ப நமக்குள்ள போட்டி வருது. இப்ப நான் ஆம்பளை தான் பெருசு நான் பேசிருக்கேன், பொம்பளை தான் பெருசு நீ பேசுற, இவ்வளவு பேசுறியே.
ஆமா
வேணா என் வர்க்கத்தை பத்தி ஏதாவது குறை சொல்லு. என்னமா ஒரு குறை சொல்லுமா, உன்னை நிக்க வச்சு சுட்டு போடுறேன்.
சபா தோசை அவனே.
எங்க ஒண்ணு சொல்லு, உங்க வர்க்கத்தை பத்தி வந்த வந்த தண்டை வந்த பத்தி ஏத்து கொடுங்க.
நிக்க சுட்டு விடுறியா? ஏன் நீ ஏத்துற?
ஆனம் கட்டு மகளி பூத்து போகும் உனக்கெல்லாம்.
யாருக்கு உங்க வாய் நீ பேசுற நீ
பேச்சு பேசுற. அந்த காலத்துல வந்திருக்காங்க. இந்த உட்கார்ந்து என்ன பெத்த ஆத்தாக்க நீங்க எல்லாம் தாய்க்குளம் வந்து நிக்குது வார்த்தா நாய்க்குளம் என்ன எதிர நிக்குது வார நம்ம ஊரு இல்ல.
நாய் மாதிரி கத்தியா நானு
வாய முடியும் பேசாம இருக்க சொல்லு, அடிச்சே விடுவேன்.
பாப்பா பாப்பா, அவர் கோவக்காரு, சப்புன்னு கொடுத்துருவாரு அப்புறம்.
அப்புறம் நான் போனோம் அப்புறம் அதுக்குள்ள வேற
நான் கொடுக்காதான் தாங்காதது.
ஏன்னா பேச்சு விட்டு பேசுமா வந்து நிக்குது பத்தியில.
பேசுறேன்
அந்த கால தாய்மார்கள்லாம் மாறாப்பு போடுவாங்க.
சபா சபா.
அழகேசா இங்க வந்துருங்கப்பா.
எப்படிங்க எப்படிங்க மாற அப்படின்னா எப்படி?
இதன் பெயர் அடக்கம், இதன் பெயர் ஒடுக்கம்.
ஏங்க ஐதான் ரெண்டு மட்டமா இருக்கு.
என்னப்பா பெருசா பெரிய பஸ் ஸ்டாண்ட்ல நின்றா காலையில. அது வாட்டுக்கு இருக்க என்னை கிளப்பி விடுறேன் பாருங்க. இப்படி கிளப்பி விட்டு காலையில ஊர்ல என்னை கூப்பிட்டு கேட்க 50 சகலத்துல குங்குமம் படைச்சுக்கிட்டு இறங்கி வந்தாங்கன்னா அம்மன் கோயில் தெய்வம் இறங்கி வர்ற மாதிரி கையெடுத்து கும்பிட இருக்கும்.
இதான் அசிங்கம் சாதாரண.
அப்ப இருந்ததெல்லாம் தாய்க்குளம். இவங்க நாகரிக நாசமா போ, இவங்க நாகரிகத்துல ஈயத்தை காத்தி இருக்கும்.
போக ஊத்த
அடக்கம் பாட்டு கிடக்கிறனுங்கிட்டு ஒடுக்கம் பாட்டு கிடக்கிறனுங்கிட்டு நீங்கிட்டு கோயிலுக்கு நேர்ந்து விட்ட கிளேரிய மாதிரி பார்த்தா எப்படி வந்திருக்குன்னு ஒரு கர்ச்சி பொண்ணை தூக்கி இப்படி கட்டிக்கிட்டு வந்திருக்குது. எனக்கு என்ன அப்புறம் ஆம்பளை பின்னாடி வர்றான்னு எங்களை கோளாறு சொல்ல முடியும். அப்புறம் பயலுக்கு வராம என்ன பண்ணுவாங்க? அந்த காலத்துல எங்க அப்பத்தால தான் பாடி ஓடிச்சு.
எப்படி?
எங்க அப்பத்தா 5 மீட்டர் துணி எடுக்கும்.
ஏங்க 5 மீட்டர் எதுக்குங்க?
என்ன எங்க அப்பத்தா அத்தை பெருசா இருக்கும் உடம்பு.
என்னது அப்படி?
இப்ப வந்து பாருங்க, அடிபட்ட பொண்ணுக்கு பிளாஸ்டிக் ஒட்டு வாங்கி பாருங்க. எங்கிட்ட ரெண்டு கோடு, பின்னாடி ஜன்னல், முன்னாடி டீப்பை மாதிரி அகலத்துல துணி. அப்புறம் ஆம்பளை வராம என்ன பண்ணுவேன்? இப்ப பொம்பளையா புதுசா ட்ரெஸ் ஒண்ணு பண்ணுறான், சுடிதார்னு பேரு.
என்ன ட்ரெஸ்ஸுங்க? ஏங்க நல்ல ட்ரெஸ் தானங்க?
இந்த சுடிதாருக்கு இந்த மாதிரி துண்டு ஒண்ணு இருப்பான்.
ஏங்க நீங்க தான் சொன்னீங்க நல்ல ட்ரெஸ்ன்னு.
இதே சுடிதார் எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ். உடம்புல எந்த பாகமுமே தெரியாது. இந்த சுடிதார் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு துண்டு கொடுப்பா.
ஓ
இதுக்கு பேரு ஷால்.
ஓ
எதுக்கு சகலத்தையும் மறைச்சுக்கிட்டு தெரியும்னா இதுக்கு பேரு ஷால்னு கொடுத்துருக்கேன்.
சால்ல வச்சிருக்க.
அது அப்படியே போடுதுங்க. அதை சுருட்டி மாடுக்கு துமிச்ச கயிறு வேண்டியதான் பாரு. அதை சுருட்டி இப்படி போட்டு ஊர்ல தேர் திருவாங்க, கோயில்ல உண்டியல் கொடுக்க வாங்கி பாருங்க. அது மாதிரி எனக்கு இப்படி குளிச்சுக்கிட்டு தெரிய வேண்டியது. அப்புறம் ஆம்பளை வரான ஆம்பளைய கோளாறு சொல்ல வேண்டியது. இப்ப புதுசா செருப்பு ஒண்ணு மாட்டுதுக்கடா.
என்ன செருப்பு?
சங்கத்துக்கு முன்னாடி நடக்க முடியலடா.
ஏப்பா
படிக்கட்டு சைஸ்ல செருப்புடா வரிசையா ஐ ஹீல்ஸ்னு பேரு.
அடிக்க. சரி,
சும்மாவே நிக்க வண்டி அந்த செருப்பை மாட்டோன்னு இந்த டிக்கி மட்டும் சும்மா டமக்கு.
குதிரை குண்டிய தூக்கணும்.
ஆமா, நம்ம மாதிரி நாலு பையங்களை சும்மாவே பங்கரம் கட்ட மாதிரி நடந்துக்கிட்டு தெரியுங்க.
சரி,
நம்ம மாதிரி பையன்களை பார்த்தா நடு ஸ்டைல பாக்கணுமே.
எப்படி?
ஏன்டா எல்லாரும் சும்மா பையன் எல்லாரும் என் டிக்கிய பார்த்துருப்பாங்களா? உன் பொழப்புல என் கெண்டக்கால விட்டுக்கிட்டு உழப்ப பேச்சு பேசுற. இதை விட இந்த தாய்மார்கள் அது இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய ஆளுங்க. இப்ப அந்த காலேஜ்ல படிக்கிற பிள்ளைய கொடுமை பாத்திருக்கியா? அந்த கொடுமை அதை விட கொடுமை. செல்லு பேசு பாத்திருக்கியாடா பொம்பளை பிள்ளைய? ஆம்பளை ஆளுங்க செல்லு பேசுறது அது ஒரு டைப்பா இருக்கும். வாழ் வாழ்னு கத்து வாங்க பக்கத்துல மனுஷ பக்கம் உட்கார்ந்துருக்க முடியாது. ஆமா, பொம்பளை பிள்ளைய செல்லு பேச பாத்துருக்கியா? செல்ல வச்சுட்டு ஏ சின்ன உனக்கு நான் தான் சொன்னேன் மொத்தமா. ஏய் நான் இல்லம்மா
ஏய் ஏய்
ஏய் நான் சொல்லில.
இந்த ஐட்டா
அது நோக்கியாவா நக்கியாவானே தெரியலடா. அதை புடிச்சுக்கிட்டு நக்கிக்கிட்டே கிடக்குதுங்க பிள்ளைய.
இந்தாங்க.
கர்மம் ஏதாவது செல்ல வச்சிருக்குதாயா?
ஏங்க
கர்மத்துல என்னதான் பேசி தொலைதுன்னே புரியல.
அதெல்லாம் சேர்த்தாங்க.
இந்த பொம்பளை பிள்ளைய வச்சிருக்க செல்ல வாங்கி பாரு, அதுல நம்பரே இருக்காதுடா. இருக்கிற நம்பரை பூரா அந்த பிள்ளைய நக்கி எடுத்துட வேண்டியது. இந்த செல்லுக்கு கவர் ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. அந்த கவரை திறந்து பாரு, உள்ள இருந்து வெறும் சொல்லா ஊத்தும். நாங்க உங்களத்தையே கோளாறு சொல்றோம்னு நீங்க நினைக்காதீங்க.
அப்புறம்
எங்க பிள்ளைய செல்ல வச்சுக்கிட்டு பண்ற கொடுமை தாங்க முடியலையா. கொட்டைக்குள்ள எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம்னு சத்தம். எங்க இருந்து சத்தம் வருது பாக்குற. இந்த பிள்ளைய மாத்து பிள்ளை துணி மாத்து.
ஆமா ஒப்பனார.
அதுக்குள்ள இருந்து கொஞ்சமா கொஞ்சமா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? அவனோ டோடா தீரா அதுக்குள்ள உட்காந்து பேசிக்கிட்டு கிடக்கு.
இப்ப நீங்க பேசுனது என்ன மொழிங்க?
எதுப்பா அது புரியாது.
என்ன மொழி? அதுதான் புரியலையா நீங்க?
தமிழும் இல்ல இங்கிலீஷும் இல்ல.
அப்புறம் அது என்னங்க?
இதுக்கு பேரு தங்கிலீஷ்.
ஏய் தமிழும் இல்ல இங்கிலீஷும் இல்ல, அது என்ன தங்கிலீஷ்னா?
ஆமா, அதுல பாதி இதுல பாதியா.
ஓ
டிவியில நிகழ்ச்சி நடத்துறாங்க பொம்பளைய, அவங்க பேசுறதுதான் தங்கிலீஷ்.
எப்படி?
ஆக்சுவலி எங்களுடைய சின்ன வயசுல நாங்க No, no, no. நாங்களாம் நீங்க பார்த்து ரசிக்கிறேன் ரசிக்க வாங்கும். என்ன பேசுறாங்க தெரியுமா? மானங்கட்ட முண்டைய. இது ஏப்பா டிவி எல்லாம் டிவியாவாயா இருக்கு. அதுகளை பார்த்துட்டே இது இந்த கதிர வந்து நிக்குது. இது என்னைய பார்த்துக்கிட்டு சவளா இருக்கு. கொட்டு கொட்டு எங்க எங்க வந்து ஒரு
சுரியா இன்னைக்கு சுடுறதே இல்ல இருக்கிற இல்லாம பத்தி பெரிய இதா பேசுறீங்களே. அப்ப வந்து ஆம்பளை இருந்தா 8 முறை வேஸ்ட் கட்டி மீச வச்சு அப்படி போனான உழுவுறதுக்கு அதுல ஆம்பளை. இப்ப இருக்கிற மோளக்கார மீசைய வலிச்சு விட்டு பொம்பளை மாதிரி பங்கு வரத்துக்கிட்டு இந்த அரை காலுக்கு டவுசர் பச்சை புள்ளைய மாதிரி போட்டுக்கிட்டு லூசு பேண்ட் ஒரு டைட் சட்டையாங்க பெரிய அந்த காலத்து ஆள மாதிரி முடியுமாய்யா?
மத்து
அப்பெல்லாம் எவ்வளவு வேலைங்கிறிய
ஒரு ஏக்கர் நிலமா இருந்தாலும் உழுது போட்டு வருவாங்களா?
விட மாட்டாங்க. சாமானிய அசரான உழுதாயா. இப்ப என்னமோ காணையில உழுவ முடியல, அதுக்கு போய் பிண்டா பண்ணி வச்சுற ஆம்பளை எங்களை குறை சொல்றவள செல்ல வச்சுக்கு நீங்க பண்றீங்க. அதெல்லாம் பெரிய லொல்லு இல்ல, நாங்க ஒன்றும் சொல்ல உங்களுக்கு
அதையும் உள்ளதை ஒத்துக்க வேண்டாம்.
என்ன
எங்க ஆளுங்க செல் பேசுற லட்சத்தை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப காமெடியா இருக்கும். என்ன பேசுறானே புரியாது. நான் தான்டா மச்சி. யாரு?
பைத்தியம்.
இது லூசு பேரு மாதிரி பேசுவேன்.
அது அது உண்மைதான்.
ஒரு சில பேர் இருமா, ஒரு சில பேர் இருக்கேன் அதிர்ச்சி வைத்தியம்.
அது எப்படி
யாரு யாரு என்ன ஐயோ அப்புறம் என்ன பேசுறானே புரியாது. எதுவும் ஆக்சிடென்டா, எதுவும் ஆக்சிடென்டா, எவனும் செத்து தொலைஞ்சானா என்னன்னே புரியாது.
யாருக்கு தெரிகிறதெல்லாம்?
சில பேர் டென்ஷன்ல போட்டு பேசுவேன்.
அது எப்படி?
அவன் எடுத்துட்டு ஏய் இந்த கல் வேணாண்டா பேசாத, வேற போடா பாத்துடா பாத்துரும்டா பாத்துரும்டா வைடா டேய் வைடா நீ வைடா நீ பாத்துரும்டா. செல்ல வச்சுக்கிட்டு பாத்ரூம் பாத்ரூம் எது செல்லுல என்ன பார்க்க போறான்னு தெரியல.
பாத்ரூம் பாத்ரூம்னே சொல்றாங்களா?
அவன வைடா வைடான்னு இவன் பேசிக்கிட்டே இருக்கான். அதை வச்சு 3 மணி நேரம் ஆயிருக்கும்.
அது சரி.
இந்த கதியில தான் இருக்குது.
ஆமா
அந்த காலத்து ஆம்பளையே 8 முளை வேட்டி கட்டினாங்க.
ஆமாயா. ஆனா
இப்ப நாங்க லூஸ் பண்ணிங்களா சட்டை போடுறோம்.
கண்டிப்பா கேளு.
ஒரு இல்லம்மா, எதையும் கற்பனையோட யோசிச்சு பாருங்க. ஒரு ஆம்பளை எதுக்காக லூஸ் பண்ணி சட்டை போடுறோம்?
எதுக்கு போடுறீங்க?
ஐயா, இப்ப உன்னைய மாதிரி டிக்கெட் அர்ஜென்ட்ல மாட்டுது.
என்ன மாதிரி கேட்டு அப்படின்னு
ஆமா, இந்த லூஸ் பிட்டிங் போடுறதுனா தூக்கி அப்படியே போட்டு உள்ள அமைக்கிறலாம் உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வராதா இல்லையா?
யாருக்கு?
அதனாலதான் நாங்க லூஸ் பிட்டிங் போடுறோம்.
நீங்க தான் அமுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்ப நாங்க அமுக்காத தாங்க மாட்டோம்.
ஆமா,
போன போது விட்டு வச்சிருக்கோம் பாத்துக்கோங்க.
அந்த காலத்து ஆம்பளை இவ்வளவு பெருசுல மீச வச்சிருந்தாங்களாம்.
இப்பதான் மோள காமரம் வலிச்சுக்கிட்டு தெரியுங்க.
இப்ப நாங்கெல்லாம் வலிச்சுக்கிட்டு இருக்கோம். உன்னைய மாதிரி துரோகிய பார்த்திருக்கானா? இன்னைக்கு கண்டாரா மட்டும் வந்து காட்டி கொடுக்குறது அந்த பிள்ளை.
எது
முந்தா நாள் முத்தம் கொடுக்குறப்ப இந்த பிள்ளை தான் சொல்லுது, மீச மீச கொட்டுதுங்க.
யாருக்கா கொடுத்தது? யார் யார் நினைப்பு? யாரு கொடுத்த? யாருக்கு தெரியுது?
மீடியா பேசி ஒரு நைஸா பேசி. யாரு பேசுனா யாரு குத்த யாரு
வாங்கடா இது வேற பாருங்க.
அம்மா பேசுறத கொஞ்சம் நைவா பேசலாம், ஒண்ணும் தப்பு
ஆமா ஆமா, மாமனா மச்சான் நைவா குடுக்கறது உனக்கு.
எதுவா அதே பிள்ளை டென்ஷன்ல இருக்கா, இங்க போய் பேசிக்கிட்டு இருக்கு. ஆமா ஏம்மா, நாங்க ஆம்பளைய எப்படி ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, நாங்க ஆம்பளைய 1000 குடிச்சவர் தாண்டுவோம், இடத்துல வந்து உட்காந்துருவோம்.
சரி சார்.
நீங்க பொம்பளைய ஒரு சோறு தாண்டினா நீங்க குடிச்சவரா போயிருவீங்க. எப்படி இருக்கணுமோ அப்படித்தாண்டா இருக்கணும்.
நாங்க அப்படிதாங்க இருப்போம், எப்படி இருக்கிற மாதிரி இருப்பாங்க.
இங்க இருந்து என்ன பண்ணி கொண்டிருக்கிறாய்?
ஏன்னா யாரும் பண்றேன் நானு
அதனாலதான் நீ டூ மச்சா ரொம்ப பேச.
அப்படின்னா என்னங்க?
What is your business?
தமிழ்நாட்டுல தமிழே பேசுங்க.
உன் வியாபாரம் என்னன்னு எடுத்து
வியாபாரமா?
நீ வியாபாரத்தை எடுத்து சொல்லுமா.
நான் 7 வயசுல எள்ளு வித்து, 17 வயசுல நினைச்சு நின்னவன், 7 வயசுல எள்ளு வித்து, 17 வயசுல நினைச்சு நின்னவன், எவ்வளவு காரணக்கும் வெள்ளவாடி காரணக்கும் எவ்வளவு காரணக்கும் வெள்ளவாடி காரணக்கும் வாடி கொண்டு ஏழு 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 ஏழு. இது செவழனி குண்டலனி
இது குண்டாடி, இது தமிழடி, ஏழு 50 கிலோ ஏறி கேட்டு சுப்பிரமணி.
ஏழு
அப்புறம் இப்படி பேசியது, அப்புறம் நான் பேசினேன்னா அந்த பிள்ளைக்கு உதவும்.
ஏங்க எப்படி பதமா பேசணும் வர்றவங்கள்ட்ட அப்படின்னு எங்க நானே எப்படி
உங்க அம்மா நல்லா இருக்குமா?
என்ன உங்க அம்மா நாடகமா என்ன இவ்வளவு வீக்கா கேட்கிற மாதிரி இருக்கு?
இல்ல எதுக்கும் செல் நம்பர் கொடுத்து வைங்க.
எத செல்ல கொடுத்தா செல்ல இருக்குன்னு பாத்துக்கோங்க.
ஐயே, நீ
ஆமா, உன் வியாபாரம் எப்படி இருக்கா கண்ணு?
ஆமா, என்ன பண்றீங்க?
நாங்க வந்து பல வியாபாரம் விற்கிறாள். இது நாங்க பரம்பரையா வைக்கிறோம். இந்த இடத்துல வந்து தொந்தரவு பண்ணாத, பேசாம அங்கிட்டு போயிருமா.
பரம்பரையா யாரு பரம்பரை வைக்கிறது? நான் வச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க எப்படிதான் போயிருக்க போருங்க.
போயிருமா? நான் தான் இங்க பண்ண.
நான் தான் இங்க பண்ணுவேன்.
எப்ப பண்ணுவான்?
எப்ப போடுவோம்?
இப்படித்தான் சொல்லி பண்ணுவோம் பண்ணுவோம்னா அப்புறம் காலையில வேண்டாம் பயமா இருக்கு, எங்க வீட்டுல திட்டுவாங்க,
நான் பயப்படவே மாட்டேன். அது யாருக்கும் பயந்தவளா இருக்கு.
பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஓடி போயிருந்தீங்க.
பாத்தியா, அந்த புள்ள பயப்படாத.
நான் பயப்பட மாட்டேங்க யார் வந்தாலும். ஒண்டிக்கு ஒண்டி பார்த்துதான் நானு.
பாத்திரம்
பயந்தா வாழ்க்கையில் நிக்க முடியுமா?
பாத்திரம்
நிக்கிறவனா எதிர்த்து நிக்கணுங்க அந்த இடத்துல.
உனக்கு வயசு என்ன?
வயசு 17 வயசு.
அதுக்குள்ள வாழ்க்கையில நிக்க முடியுமா அப்படின்னு என்னமோ 45 வயசு வாழ்ந்த மாதிரி பேசிட்டு இருக்கியே.
இல்லங்க.
உன் தைரியத்தை பாராட்டுறேன். எப்படி இருந்தாலும் கட்டிக்கிட்டு.
சரி வெப்பேங்கிற
அந்த
முடியாது.
வந்து என்னை இப்போ கொண்டு போவேன் பொன்னமராவதி.
சைஸ் சரியில்லை, பொசிஷனே சரியில்லைங்க.
கொண்ட மேல கொண்ட ஓட்டு, ரெண்டு மேல ஓட்டு. ஏய் ஏன் மச்ச பிள்ளை இல்லையா?
நீ பொம்பளை பாத்திருக்கே, காஞ்ச மர கம்பல் நடந்துகிட்டு இருக்க.
நான் ஒரு பிள்ளை கூட பார்த்ததே
ஐயோ, ஒண்ணு கூட பார்த்ததுல அதுக்கே இந்த மாதிரி
ரொம்ப ஆசை ஆசையா இருக்கு.
அடடாடாடாடா.
உங்க கொண்ட மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா.
கொண்டை மேல கொண்ட ஓட்டு, ரவுண்டு கண்ட மேல ஓட்டு, அங்க கிட்டி முழங்குதை. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஆமா ராசா, இன்னும் கொஞ்சம்.
எட்டுதா இல்லையா? எட்டிருச்சா இல்லையா?
என்ன ராசா ஏமாத்தி விட்டிய?
உங்களுக்கு எட்டாது.
உனக்கு கேட்டாது.
எனக்கு எட்டு இல்லாமல பண்ணி விடுவேன்.
மாத்தி மாத்தி முயற்சி பண்ணுவோமா? மாத்தி மாத்தி முயற்சி பண்ணுவோம்.
நான் முயற்சி பண்ண மாட்டேன்.
உன் பேர் என்ன?
என் பேர் பிரியாங்க.
ஐயா क्या बोलता है?
என்ன பேசுற?
யார் யாரு யார் யாரு?
பிரியாவா?
நான் தாங்க.
உன் பேர் பிரியா?
ஆமா,
ஆமா ஓசுதான்.
நல்லா இருக்கு உன் பேரு. ஆமா, உனக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையா?
கல்யாணம்
டேய் பொம்பளை பிள்ளைகிட்ட என்ன பேச்சு பேசுற?
என்ன இருக்கிற?
கல்யாணம்னு கேளு.
அப்புறம் என்ன?
அது என்ன கிளியாணம்னு கேக்குறிய?
கல்யாணம்
அது என்னது?
இதே கல்யாணம்னா கிழக்கு மாமா வச்சு தாலி கட்டுறா.
இந்த கிளியாணங்கிறது
சரி.
அது நோமன வயதோட ஓடுறது, வண்டி பேரு ஓடுதான். சும்மா இருக்கியா?
ஆமா.
இப்பதான் செட்டப் பண்ணிட்டு இருக்கு.
புருஷன் ஒரு வயலும் இல்ல, வேற யாருமே இல்ல.
இல்ல இல்லங்க,
யாரையாவது லவ் பண்றியா?
இல்லங்க, லவ்வே தெரியாது.
நிஜமா? என்னடா காதல் நாங்கெல்லாம் பள்ளிக்கூடம் அதான் தெரியுமே.
அப்படித்தான் சொல்லுங்க, பிள்ளைய கூட போட்டு தாண்டுங்க.
நான் போகவே ஐயோ நாங்க அதுக்காக மட்டும் இல்ல,
இல்ல
என்னங்க
நான் ஆமா அது கட்டிங்க போட்டு தான் செய்வாங்க.
வேட்டி அவுத்து போட்டு தாண்டுவோம் இல்ல, சத்தியமா போகலாம். சரி, என்ன பிடிச்சிருக்கா?
புடிச்சு திடீர்னு கேட்டா
பாப்பா இல்லவே என்னைய பிடிச்சிருக்கா பாப்பா?
டேய் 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 டேய், உன் டோக்கன் நம்பர்லாம் 356. நீ 2011வது வருஷம் தான் வரணும். அதை நீ கூட வந்து இம்சப்படுத்தாத, போயிட்டே இரு. என்னை பிடிச்சிருக்கான்னு கேக்குறேன்.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பாப்பா
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு இருக்கு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாப்பா என்னைய உனக்கு
சைத்தான் தாண்டா பிடிக்கும். உட்காந்து தொலை. இப்ப வண்டியை தள்ளிக்கிட்டு இருக்கேன், அதை ஏன் கெடுக்கிற உள்ள போய்?
கொடையுது வீட்டுக்காரருக்கு.
வண்டியை தள்ளிக்கிட்டு இருக்கிய, நான் வண்டியை அணைச்சிக்கிட்டு இருக்கேன்.
I love you.
அப்படின்னா என்னங்க
நான் உன்னைய காதல் பண்ண போறேன்டா.
பாப்பா I do love you.
காதல்?
உன்னைய கற்பழிக்க போறேன்.
ஏ, இந்த நேரத்தை கத்தக்கூடாது. ஏன்
ஏறு பொட்டி வெட்டுல உனக்கு.
கத்தாதம்மா, உனக்கு தான் அசிங்கம்.
லவ் நீ பண்றியா நான் பண்றேன்?
நீங்களே பண்ணுங்க.
நான் உன் லவ் எடுத்து விடு, அது எப்படி இருக்குன்னு பாத்துக்கிறேன். நான் லவ் ஆமா உன் லவ் பாத்துறேன். சும்மா பண்ணு.
சும்மா நிக்காதீங்க.
நான் சம்பளத்துக்கு தான் வந்து நிக்கிறேன், சும்மா வந்து.
அது இல்லைங்க, சும்மா நிக்காதீங்க.
நீ சொல்லு முன்னே
சின்ன வயசு தாங்காது, தனியா தூங்காது. பஸ் இருக்கு, மிச்சி இருக்கு, ஒண்ணு இருக்கு, இன்னும் என்ன வேணுங்க? சும்மா நிக்காதீங்க, சொல்லுபடி வைப்பேனுங்க.
சின்ன வயசு தாங்காது,
தனியா தூங்காது, சின்ன வயசு தூங்காது, தன்னை தனியா தூங்காது. படுக்க விரிச்சு விட மாட்டேன், வேறொரு கையை தொட மாட்டேன்.
படுக்க விரிச்சே தொட மாட்டேன், நான் விரிச்சு கையே தொட மாட்டேன்.
படுக்க விரிச்சு விட மாட்டேன், வேறொரு கையை தொட மாட்டேன். உடம்பு வருது அதுக்காக, மத்தபடி சொன்னா எதுக்காக?
மனசிலேயே மனசிலேயே வருந்தாதே, நெஞ்சு கொதிச்சு வெதும்பாதே, இறுக்கி புடிச்சு அணைச்சு
காதல்தான் பண்ணுறேன், சும்மா நிக்காதீங்க, நான் தள்ளுபடி வைக்காதீங்க.
சின்ன வயசு தாங்காது,
தன்னந்தனியா படுக்க விரிச்சே கடுப்பாச்சு, பொங்கி வச்ச சோறும் நெருப்பாச்சு, வீசுற காத்து நெருப்பாச்சு, அந்த மக மேல நினைப்பாச்சு.
அப்படியா? மஞ்ச கிழங்கு மஞ்ச கிழங்கு வருந்தாதே, நெஞ்சு கொதிச்சு வெதும்பாதே. பச்சை பிள்ளைகளை பார்த்துக்கங்கப்பா.
சும்மா நிக்காதீங்க, தள்ளுபடி வைக்காதீங்க. சின்ன வயசு தாங்காது, தன்னந்தனியா தூங்காது. பஸ் இருக்கு, மிச்சி இருக்கு, பொண்ணு இருக்கு, நான் என்ன வேணுங்க? சும்மா நிக்காதீங்க, சொல்லுபடி வைக்காதீங்க. சின்ன வயசு தாங்காது, தனியா தூங்காது, சின்ன வயசு தாங்காது, தனியா தூங்காது.
உன் காதல் இப்படி நான் ஒரு காதல் பண்ணட்டுமா?
ஆமாங்க. பண்ணுங்க.
பண்ணியே ஆகணும் இல்லையா?
ஆமாங்க.
வாத்தியார் 5.
ஆகாய கங்கை பூங்கே மலச்சோடி பொன்மான்விழி தேடி மேடை கட்டி மேளம் தட்டி பாடுவான் மங்களம் பாடுவான் சங்கமம். குங்கும தேரில் நான் தேடிய தேவன் சீதா புகழ் ராமன் மேடை கட்டி மேளம் தட்டி பாடுவான் மங்களம் பாடுவான் சங்கமம். காதல் நெஞ்சில் காதல் நெஞ்சில் மேளதாளம் காதல் நெஞ்சில் மேளதாளம் காதை வேளை பாடும் பாடும் மன்னாரிலே உன் தோளிலே படுதானே பருவம் போதானே என் நெஞ்சும் பொன்மானில் என்னாளில் அரங்கேறுமோ. ஆகாய கங்கை மலச்சூடி பொன்மான்விழி தேடி மேடை கட்டி மேளம் தட்டி பாடுவான் மங்களம் பாடுவான் சங்கமம். தேவையாரும் சேர்ந்த பின்னும் தேவையாரும் சேர்ந்த பின்னும் தேவை நெஞ்சில்
மக்களின் பொறுமை இது மூன்றும் கொண்டால் தான் ஒரு நாட்டை ஒரு அரசன் ஆள முடியும். அப்படி இருக்க காலதாமதம் காரியக்கேடு. என் காவலனை அழைத்து சில விவரம் கேட்க வேண்டும். யார் இங்கே?
யாருங்க?
மங்களம் உண்டாகட்டும்.
சரி சொல்லுங்கப்பா.
உன்னை எதற்காக தெரியுமா? நேற்று இரவு நகரசனைக்கு மாறுவிடத்தில் அனுப்பியிருந்தேன் அல்லவா?
ஆமா.
அங்கு நம்மளை பற்றி புகழ்ந்து பெய்யினார்களா, இல்ல வேற ஏதேனும் குறைபாடாக பெய்யினார்களா?
குற்றம் என்றால் என்னவென்றே தெரியாத குறிஞ்சி மக்கள் தங்கள் மீது குற்றம் கூறிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பா.
அப்படி என்ன குறை குற்றமும்?
தங்கை வள்ளியை காட்டுக்கு அனுப்பவில்லையாம், குல ஆச்சாரத்தை தாங்கள் மீறி விட்டீர்களாம் அப்பா.
அப்படியா? நமது குல வழக்கம் என்ன? ஆண்களெல்லாம் உழுது பயிரிடுவதும் பெண்களெல்லாம் காவல் புரிவதும், அதைத்தான் மக்கள் குறைவுகிறார்கள். இருந்த போதிலும் மன்னனுக்கு ஒரு நீதி, மக்களுக்கு ஒரு நீதி என்று இருக்கக்கூடாது.
சரி
அதாவது என் மகள் வழிநாயகி உன் தங்கை சீக்கிரம் அழைத்து வா, காவலுக்கு அனுப்பி வைப்போம்.
சரிப்பா சரிப்பா, நான் போய் கூட்டி வரட்டுமா? சரிப்பா வாங்க.